ஏன்னா ரெண்டு விஷயம், ஜெயலலிதா அம்மையாருக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் ஒரு டிராஸ்டிக் டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்குது. கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு முறை வந்து எனக்கு ஞாபகம் இருந்தால் எப்படின்னா, திருச்சியில் போய்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். கருணாநிதி அவர்கள் அளவுக்கு பெரிய கட் அவுட் இருக்குது கே என் நேருவுக்கு. அப்போ வந்து அவர் சொல்றார், என்ன அப்படிங்கிறாரு. இல்லை தலைவரே, திருச்சி தலைவரே, சென்னை இல்லை அப்படிங்கிறாரு. அதாவது எப்படின்னா, அந்த அளவுக்கு செல்வாக்கு எனக்கும் இருக்குது, நீங்கள் சென்னை இருக்கு, சென்னையில் உங்களுக்கு இருக்க மாதிரி அப்படிங்கிறத ஒரு பூடகமாக சொல்கிறார். இதே இடத்துல ஜெயலலிதா அம்மையார் வந்து எப்படின்னா, நீ என்ன வேணால் பண்ணுங்க, ஆனால் எனக்கு வந்து கொடுக்க வேண்டியதை கொடுத்துடணும் அப்படிங்கிறது கருணாநிதியோடைய ஸ்டேட்மெண்ட். இந்தம்மா வந்து எது வேணால் பண்ணுங்க, பண்ணக்கூடாது, என்கிட்ட கொடுத்துடணும் எல்லாத்தையும், நான் தான் உங்களுக்காக இப்போ கொடுப்பேன் அப்படிங்கிறதான். அதனால தான் அவங்க தொகுதியில் அவங்க நூற்றி பதினெட்டு எம்எல்ஏ இருந்தாங்கன்னா, நூற்றி இருபத்தஞ்சு எம்எல்ஏ இருந்தாங்கன்னா அத்தனை பேருமே அமைச்சராயிருவாங்க. இன்றைக்கி அமைச்சராயிருவாங்க, நாளைக்கு அமைச்சராக கூட இல்லாமல் கூட போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்க அவங்களுடைய தொடர்பு எல்லாமே ஐஏஎஸ்கள் எல்லாரும் கலெக்டர்களோட தான் அவங்க பேசுனாங்க. அவங்க அமைச்சர்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்படிங்கிறதுனால தான் செல்லூர் ராஜு போன்றவர்கள் தெர்மாக்கோலில் வந்து அந்த குளத்தை நிரப்புறதுக்காக முடிவெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது நம்ம பார்த்தோம்.